தங்க திங்கள் நெற்றில் பொட்டும் இட்டு வெண்ணிலாவின் கன்னம் தொட்டு நெஞ்சிலாடும் சுவாசச் சூட்டில் காதல் குற்றாலம். தேன்கினியும் தென்னலாய் நின்னருகே വന്നു ഞാൻ കാതിലൊരു മന്ത്രമാ.
Hi friends, welcome back to our channel.
Ruby சைசிலி வேலை.
<laughs> Okay, இது நம்ம channel love with Ruby style. இன்றைக்கி என்ன வீடியோஸ் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து ஆடி பதினெட்டு. ஆடி பதினெட்டுனாலே aadi perukku, ஆடி பெருக்குன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த நாள் நம்ம என்ன பண்ணினாலும் வாழ்க்கையில் பெருகிக்கிட்டே போகும். நம்ம என்ன வாங்கினாலும் சரி, ஒரு தொழில் செஞ்சாலும் சரி, ஒரு நல்ல விஷயம் எது செஞ்சாலும் இந்த வ இந்த ஆடி பதினெட்டுக்கு நம்ம தொடங்குறப்போ அதெல்லாமே டபுள் மடங்காக பெருகும்பாங்க. பதினெட்டு மாதிரி பெருகிக்கிட்டே போகும். அதே மாதிரி தான் ஆடி பதினெட்டு அன்னைக்கு வந்து காவிரி ஆறு எங்கெல்லாம் போகுதோ, காவேரி நீர் அந்த மாதிரி இடத்துல போயிட்டு நம்ம சா தண்ணிக்கு பூஜை பண்ணிட்டு அங்கேயே நம்ம தாலி பிரித்து போடுறது இதெல்லாமே பண்ணிக்கிட்டால் சூப்பராக இருக்கும். நம்ம நல்லாயிருக்கும். நம்ம நாங்கள் வந்து இங்கே திருப்பூரில் இருக்கோம். இங்கே பக்கத்தில் காவேரி ஆறுன்னா நம்ம பவானி, அப்புறம் திருச்சி அங்கெல்லாம் போக முடியாது. ஆனால் சொந்த ஊர் அங்கே தான், அங்கே போக முடியாத சூழ்நிலையில் இருக்கோம். அதனால இப்போ திருப்பூரில் இருக்கனால இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, வீட்டிலையே நம்ம இருந்துக்கிட்டு எப்படி சாமி கும்பிடணுன்னா, இந்த செம்பு ஃபுல்லாகவே செம்பு ஃபுல்லாக தண்ணி எடுத்துகிட்டு இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள், பூவு இதெல்லாம் போட்டுட்டு நம்ம சாமி முன்னாடி வச்சுட்டு இதை தான் காவேரி நீரை நம்ம இன்றைக்கி சாமி கும்பிட போகிறோம். அதுக்கப்புறம் நம்ம கல்யாணம் ஆனவங்க என்னன்னு பார்த்தீங்கன்னா, தாலி கயிறு இன்றைக்கி கண்டிப்பாக பிரித்து மாற்றணும். நம்ம போட்டிருக்க தாலி கயிறை வந்து கழட்டி ஒரு அதுக்கு பதிலாக ஒரு மஞ்சள் கயிறு கட்டிட்டு அதை கழட்டி சுத்தம் பண்ணி அதுக்கு பூவு போட்டெல்லாம் வச்சுட்டு புது மஞ்சள் கயிறு வந்து இன்றைக்கி மாற்றிக்கணும். மாற்றிக்கிட்டால் அவ்வளோ ஒரு செல்வம் பெருகும். நம்ம வீட்டுக்காரர் கையாலேயோ இல்லை வீட்டில் இருக்க பெரியவங்க கையாலேயோ நம்ம மாற்றிக்கிட்டால் அவ்வளோ ஒரு செழிப்பாக நம்ம வாழ்க்கை வந்து சூப்பராக மாறும்பாங்க. இன்றைக்கி வந்து அதை தான் நம்ம இன்றைக்கி பண்ண போகிறோம். நான் எல்லாமே ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். அடுப்பில் அங்கே எல்லாமே வேலை நடந்துக்கிட்டே இருக்குது. நான் என்னென்ன படையலில் வைக்கிறேன்னு பார்த்துட்டு ஏதாவது குறை இருந்தாலும் இது வைக்கணும் வைக்கக்கூடாது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி இன்றைக்கி எந்த பொருள் வாங்கினாலும் பெருகும்பாங்க. நாங்கள் அதனால் காலையிலே போயிட்டு கல் உப்பும் மஞ்சத்தூளும் வாங்கிட்டேன். ஏன்னா அதுதான் மகாலட்சுமியை. நம்ம இன்றைக்கி மகாலட்சுமி பூஜை தானே இதெல்லாம்.
அம்மா இங்கேயும் வைக்கணுமா பின்னாடி?
ஆ பின்னாடி வை. அதனால நான் கல் உப்பு மஞ்சத்தூள் வாங்கிட்டேன் சாமி கும்பிட்றதுக்கு. நம்ம பொட்டும் வச்சாச்சு. அடுத்து என்ன பண்ணலாங்கிற ம் பாசிப்பருப்பு பாயசமும் சக்கரை பொங்கலும் தான் வைக்க போகிறோம்.
அம்மா நான் வைக்கிற அடுக்கு நீ இருக்கவேமா. நான்
அதுக்கு வந்து வெல்லம் இடித்து ரெடி பண்ணிக்கலாம். மற்றபடி பாசிப்பருப்பும் வேக வச்சுட்டேன் வறுத்து. பொங்கலுக்கு பச்சரிசியும் பாசிப்பருப்பும் சேர்த்து சக்கரை பொங்கலுக்கும் வேக வச்சுட்டேன். ஒரு சிம்பிளாக தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். வெல்லத்தை போட்டு நம்ம இடித்து
வேண்டாம், பச்சையா சாப்பிடலாம்.
கரெக்டாக பாசிப்பயிறு வேக வச்சு வச்சாச்சு பாயசத்துக்கு. தேங்காய் பாலும் ரெடியாக இருக்குது. ஒரு கிண்ணி ஃபுல்லாக தேங்காய் பால் ரெடியாக வச்சு வச்சாச்சு. நம்ம அதுக்கப்புறம் வெல்லத்தை பாகு காய்ச்சிட்டு, என்ன ரெண்டுக்குமே வெல்லம் தானே சக்கரை பொங்கலும். அம்மா சொன்னதுக்கப்புறம் பட்டு பாவாடைலாம் போட்டு சாமி கும்பிட ரெடி ஆயிடணும், சரியா?
ஓகே, நானும் போயிருக்கேன்.
ஆ ஆ நீயும் நீயும் சாயிஸ்ரீ கூட பட்டு பாவாடை போட்டுட்டு வா. அத்தை சொல்லும்போது இப்போ ஆ வச்சிருக்கியா?
நான் பட்டு பாவாடை எடுத்திருக்கோம்.
சரி. இப்போ வந்து நம்ம பொங்கலுக்கும் பாயசத்துக்கும் பாகு ரெடி பண்ணி வச்சுருக்கேன்.
நான் நிறைய பட்டு பாவாடை இருக்கேன். நானும் தான்.
இது ரெடி ஆகுதுக்குள்ளே நம்ம பூஜை சாமான்லாம் காலையில் விளக்கி வச்சுட்டு அதுக்கு சந்தன குங்குமம்.
அம்மா அம்மா பொண்ணு தருவ மாதிரி நல்லா செய்யுமா.
சரி, இது என்ன ஹெட்செட்டா?
ஏய் ஆமா.
அதுக்கு
Hello hello, how are you? Okay okay.
சரி சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பாகு ரெடி ஆகுதுக்குள்ளே பூஜை சாமான்லாம் காலையில் விளக்கி வச்சுட்டு அதுக்கு சந்தனம் போட்டு குங்குமம்லாம் வச்சுட்டு அதை ரெடி பண்ணிவிட்டு இங்கே வரதுக்குள்ளே நம்ம முந்திரி பருப்பெல்லாம் வறுத்து இங்கே தாளை இது பண்ணி விட்டுறலாம், பாயசம் ரெடி பண்ணிடலாம். ஓகே, வெல்லம் வந்து ரெடி ஆயிடுச்சு. வெள்ளைப்பாகு எதுலையுமே டேஸ்ட்டு பார்க்கக்கூடாது, அதனால நம்ம வைக்கிறது தான் டேஸ்ட்டு. இன்னைக்கு இனிப்பு கம்மியாக இருந்தாலும் சரி. தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். தேங்காய் பால் ஊற்றியாச்சு. நெய் ஊற்றி பாசி பருப்பு இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் இன்றைக்கி என்ன பண்ணுனீங்க? என்ன எந்த மாதிரி? எங்கள் நாங்கள் பார்த்தீங்கன்னா ஆடி பதினெட்டுக்கு நான்வெஜ் எடுப்பாங்க மெயினாக. நான் நாங்கள் நான்வெஜ் வச்சு என்றைக்குமே சாமி கும்பிட்றப்ப நான்வெஜ் வச்சு இது வரைக்கும் எங்களுக்கு தெரிஞ்ச ஊர்லேயும் சரி எந்த ஒரு விசேஷமும் தீபாவளி அன்னைக்குனாலும் சாமி கும்பிட்ற அன்னைக்கும் வந்து நாங்கள் நான்வெஜ் எடுக்கவே மாட்டோம். மறுநாள் கறி நாள்னு சொல்லிட்டு அன்னைக்கு தான் நான்வெஜ் எடுப்போம். ஏன்னா ஒரு சில பேர் இன்றைக்கி நான்வெஜ் எடுத்தும் வடை பாயசம்லாம் செஞ்சு சாமி கும்பிடுவாங்க. ஒரு சில பேர் வெறும் நான் வெஜ்ஜு மட்டும் வச்சு சாமி கும்பிடுவாங்க. நாங்கள் ஆனால் சின்ன பிள்ளையிலேருந்து எங்கள் வீட்டில் சொல்லி கொடுத்தது என்னென்னா மறுநாள் தான் கறி எடுத்து கும்பிடுவோம். மொதல் நாள் பார்த்திங்கன்னா ஆடி பதினெட்டு எந்த ஒரு விசேஷனாலும் வெஜ்ஜில் தான் சாமி கும்பிடுவோம். அதனால தான் இன்றைக்கி எதுவுமே செய்யலை. நீங்கள் எந்த மாதிரி நீங்கள் சாமி கும்பிடுறீங்க, எந்த ஊர்லேருந்து நீங்கள் உங்கள் ஊர் வழக்கப்படி என்ன ச எந்த மாதிரி சாமி கும்பிடுவீங்கன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். எங்கள் ஊர் வழக்கம் இதுதான், எங்கள் ஊர் வழக்கத்தை நான் சொல்லிட்டேன்.
ஏலக்காய் பொடி, ஏலக்காய் போட்டால் தானே வாசமாக இருக்கும். நம்ம வீட்டு பாயசம் ரெடி. அடுத்து பொங்கலுக்கும் இதே மாதிரி தனியாக நெய் ஊற்றி செஞ்சுட்டு நம்ம படையில் போட்டுற வேண்டியதுதான். கட்டியிருந்த தாலி கயிறை வந்து கழட்டிட்டு அதை அதுக்கு வந்து காலையிலேயே நல்லா பாலில் கழுவிட்டு என் தாலி கயிறுக்கு பொட்டெல்லாம் வச்சுட்டு கயிறில் மாற்றி வச்சுட்டேன். எனக்கு இதை தான் தாலி நம்ம வந்து பிரித்து மாற்றுறப்போ கட்ட போகிறோம். வந்து குட்டி மஞ்சள் கயிறு கையில் கட்டுறதுக்கு சாய்ஸ்ரீக்கு அவள் ஃப்ரெண்டுக்கு அவருக்கெல்லாம் இது குட்டி மஞ்சள் கயிறு கையில் கட்டுறதுக்கு சாமி கும்பிட்டுட்டு கையில் கட்டிக்கலாம். இப்போ வந்து சாமி கும்பிட்றதுக்கு வந்து எல்லாம் ரெடி பண்ணி வைக்கலாம். இப்போன்னு இல்லை, நான் எப்போவுமே சாமி கும்பிட்றப்ப வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உப்பு கல்லில் தான் விளக்கு மேலே வச்சு உள்ள காசு வச்சு சாமி கும்பிடுவேன். பழம் மேலே வச்சா விளக்கு மேலே வைக்க முடியாதுல்ல, அதனால் இதுக்கப்புறம் தான் இதை வைப்பேன். முருகர் மூஞ்சே மறைச்சிரும் பூ வச்சா. ஓகே, சிரிச்சுக்கிட்டே இருக்காரு அந்த முருகர்.
சரி சாப்பிட்றேன்.
பூ வச்சுக்கணுன்னு ச எப்போவுமே கொஞ்ச நேரத்துக்கு சாய்ஸ்ரீ மேடத்துக்கு மட்டும் எத்தனை பட்டு பாவாடை நான் காட்டுறேன்.
ம்
இந்த சாமி கும்பிட்டு முடிஞ்சிட்டு நானே உங்களுக்கு காட்டுறேன். அத்தனை பட்டு பாவாடை எது போட்டாலும் குத்தும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் உங்களை நான் பொறுமையாக இருக்க சொல்லியிருக்கேன். எப்போ கலட்டலாம் எப்போ கலட்டலாம் எப்போ க அது எங்கே தான் இங்கே அரிக்கும்னு தெரியல அவங்களுக்கு மட்டும். கொஞ்ச நேரம் சைஸாக நம்ம சாமி கும்பிட்றப்ப எப்போவுமே பட்டு பாவாடை தான் போடணும், ஓகேவா? அப்போ தான் அவங்கெல்லாம் க்யூட்டுன்னு சொல்லுவாங்க.
உந்தன் காலில் மெட்டி போல் கூட நடப்பேன், உந்தன் கண்ணுக்குள் கண்ணீர் போல் காவலிருப்பேன். மாலை சூடி தோலில் ஆடி கைத்தொட்டு மெய்த்தொட்டு உன்னில் என்னை கரைப்பேன். வானோடும் மண்ணோடும் இல்லாத வண்ணங்கள் பெண்ணோடும் கண்ணோடும் நான் காண். திங்கள் நெற்றில் பொட்டும் இட்டு வெண்ணிலாவின் கன்னம் தொட்டு நெஞ்சிலாடும் சுவாசச் சூட்டில் காதல் குற்றாலம். தேன்கினியும் தென்னலாய் நின்னருகே വന്നു ഞാൻ, കാതിലൊരു മന്ത്രമായി കാകലികൾ മൂലവേ മുത്തത്താല് പെണ്ണേ.